மீட்டர் 1000 ரூபாய்க்கு சும்மா மலிவு பாரு. இதெல்லாம் வந்து அள்ளி கொண்டு சனங்கள் பாருங்க. 8 மீட்டர் துணி 1000 ரூபாய் பாருங்க.
1000 ரூபாய்க்கு 3 இது.
1000 ரூபாய்க்கு 3. கிட்டத்தட்ட ஒன்று 330 ரூபா முடியுது பாருங்க. இதெல்லாம் 50 ரூபா பாருங்க. எந்த பீஸ் எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. சோப் டப்பாவல் மற்றது சின்ன சின்ன பீஸ்.
இது நாங்கள் தான் அடிக்கிறோம். எங்களோட பிராண்ட் கம்பெனி நாங்கள் அடிக்கிறோம். இது வந்து
இதில் பாருங்க, சின்ன டிஷர்ட் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் 500 ரூபாய் பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் கால் மிதி எல்லாமே இருக்குது பாருங்க. கால் மிதி 150 ரூபா 200 ரூபா இதுக்குள்ள பாருங்க. இதுக்கு ஃபுல்லாக டெனிம் ஜீன்ஸ் தான் எடுத்து இருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, ஷோர்ட்ஸ் எல்லாம் 500. எங்களெல்லாம் 600 போட்டிருக்காங்க பாருங்க. ஜாக்கெட் பாருங்க. இந்த சரி ஜாக்கெட்டில் போட்டிருக்காங்க பாருங்க. 600 500 கண்டு பாருங்க. எங்களை கிளிப் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இந்த வேறு எங்களை கிறிஸ்மஸ் உடுப்பு இருக்குது பாருங்க. இந்த வேறு எங்களையும் ஜீன்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க.
மிஸ் பண்ணாங்க எல்லாரும் வாங்க. மிஸ் பண்ண வேணாம், எல்லாரும் வாங்க கட்டாயமா கடைக்கு.
ஓ வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் வீரசிங்கம் கோயிலுக்கு முன்னு தான் நிற்கிறோம் பாருங்க. இந்த பண்ணி அடி இருக்குல்ல, அவடத்துக்காக நிற்கிறோம் பாருங்க. ஏன் வந்தாங்கன்னா புது வருஷத்தை முன்னிட்டு அதிரடியாக மலிவு கடையெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. செம்ம மலிவாக விற்று கொண்டிருக்கிறாங்க. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. இப்போ தான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதில் வந்தோடனே துணி கடைகள் இருக்குது பாருங்க. இப்போ தான் கடையில் போட்டு கொண்டிருக்காங்க பாருங்க. சின்னாக்கள் உடுப்பெல்லாம் விளைவிக்கிறாங்க பாருங்க. உடம்பு ஃபுல்லாக சின்னாக்கள் உடுப்பு தான் பாருங்க. எங்காலெல்லாம் செருப்பு எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எங்கால டூல்ஸ் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. அப்படியே எங்கால பார்த்தா பெரிய ஆக்கள் உடுப்புகள் இருக்கு பாருங்க. இப்போ தான் கடையில் போட்டுட்டு இருக்காங்க. இங்கால வேற எங்கே செருப்பு கடைகள் இருக்கு பாருங்க. செருப்பு கடைகள், உடுப்பு கடைகள், ஷர்ட் ஐட்டங்கள் இருக்கு. இங்கால பாருங்க. டவுசர் ஐட்டங்கள். ஸோ நார்மலாக அண்டே காட்டு கொள்கிறோம் பாருங்க. இன்னொரு காணொலி போடுறேன் நாளைக்கு நாலாண்டே பாருங்க. இங்கே சட்டைகள் இருக்குது பாருங்க. லெகின்ஸ் இருக்குது. லெகின்ஸ் எல்லாம் 500 ரூபாய் பாருங்க. இதில் இங்கே பாருங்க, லெகின்ஸ் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக சனம் பண்ணு பாருங்க. ஃபுல்லாக சனமாக தான் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, உடுப்பு கடைகள் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக அப்படி அந்த தொங்கல் மட்டும் போட்டிருக்காங்க பாருங்க. கடை தான் முழுக்க பாருங்க.
இங்கே பாருங்க, ஷோர்ட்ஸ் எல்லாம் 500 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் 500 ரூபாய் பாருங்க. டிஷர்ட்லாம் 500 ரூபாய் பாருங்க. அது எங்கால டெனிம் போட்டிருக்காங்க, டெனிம் ஜீன்ஸ் பாருங்க. இதுக்குள்ள பாருங்க, இதுக்கு ஃபுல்லாக டெனிம் ஜீன்ஸ் தான் எடுத்து இருக்காங்க பாருங்க. நல்ல நல்ல உடுப்புகள் இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, டெனிம் இருக்கு பாருங்க. இந்த வேறு எங்களையும் ஜீன்ஸ் ஐட்டங்கள்லாம் இருக்கு பாருங்க. இன்றைக்கு சும்மா நார்மலாக மேலோட்ட நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, டிஷர்ட் வேல் இருக்கு பாருங்க. அப்படி எங்கால விளையாட்டு ஜாமான் எல்லாமே இருக்கு பாருங்க. டாய்ஸ் மற்றது எங்கால கிளிப் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. இந்த வேறு எங்களை கிறிஸ்மஸ் உடுப்பு இருக்கு பாருங்க. இந்த இப்போ தான் நாக்கெல்லாம் வந்து வந்துருக்கீங்க பாருங்க. இங்காலெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த அங்கால பாருங்க, வீரசிங்கங்கோடில் இந்தியன் செலெக்ஷன் உடுப்பு கடை நடந்து கொண்டிருக்கு. இங்கால எல்லாம் தும்பு தறிகள் போட்டிருக்காங்க பாருங்க. தும்பு தறிகள், மொப்பர்கள், கத்தி ஐட்டங்கள் பாருங்க. இதுல நல்ல சேனம் நிற்கிது பாருங்க. இதுல பாருங்க, துணி விற்கிறாங்க பாருங்க. 8 மீட்டர் துணி 1000 ரூபாய் பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவு பாருங்க. 8 மீட்டர் 1000 ரூபாய்ன்றேக்க நல்ல மலிவு தானே பாருங்க. மெத்த கவரோடு பாவிக்கலாம் பாருங்க. மற்றபடி அப்படியே துணிக்கலாம். மாதிரி சட்டையிலும் தேய்க்கலாம் போட பாருங்க. 8 மீட்டர் 1000 ரூபாய்னா நல்ல லாபம் தானே பார்த்தீங்களா? பாருங்க, இந்த துணி தான் பாருங்க. 8 மீட்டர் 1000 ரூபாய் பாருங்க. இதெல்லாம் செம மலிவு பாருங்க. 8 மீட்டர் 1000 ரூபாய்க்கு செம மலிவு பாருங்க. இதெல்லாம் வந்து அள்ளி கொண்டு நிற்க சனங்கள் பாருங்க. இங்கே பாருங்க, பேக் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. அப்படி எங்கால எல்லாம் செருப்பு ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. வேறு எங்கால சின்ன பிள்ளை உடுப்பு இருக்கு பாருங்க. 200, 250 மாதிரி. எங்கால தலானி ஐட்டங்கள் பாருங்க. எங்கால பல்ப் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. மாதிரி எங்கால ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ தான் கடை போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. அதால நார்மலாக காட்டுறேன் பாருங்க. எங்கால இருக்க ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
இங்கெல்லாம் பாருங்க, பிளாஸ்டிக் சாமான்கள் இருக்குது பாருங்க. கூடையல், வாளிகள், டஸ்ட்பின்கள் பாருங்க, வடியல். வேறு இதை பாருங்க, இதெல்லாம் 50 ரூபா பாருங்க. எந்த பீஸ் எடுத்தாலும் 50 ரூபா பாருங்க. சோப் டப்பாவல், மற்றது சின்ன சின்ன பேசின்கள் இருக்குது பாருங்க. மற்றது ஜொக்கு எல்லாமே இருக்குது பாருங்க. 50 ரூபா. வடி எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் 200 ரூபா பாருங்க. இங்கால எல்லாம் உடுப்புகளாக இருக்குது பாருங்க. பாருங்க, சொக்ஸ் ஐட்டம் இருக்குது பாருங்க. பள்ளிக்கூட பிள்ளைங்க சொக்ஸுகள் இருக்குது பாருங்க. இந்த இங்காலெல்லாம் சட்டைகள் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த அப்படி இங்காலையெல்லாம் பாய்ஸ் இந்த டிஷர்ட்டுகள் பாருங்க. இதெல்லாம் 500 ரூபா பாருங்க. இதை எடுத்தாலும் 500 ரூபா பாருங்க. அதே எங்களை பாப்கார்ன் டிஷர்ட், டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. அள்ளி குமிச்சிருக்காங்க பாருங்க உடுப்போல பாருங்க. இந்த நியூ மாடல் உடுப்போல போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஆ ஆ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட கடையில் என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்களா இப்போ உடுப்பு?
ஷர்ட்டுக்கு டிஷர்ட் ஷார்ட் எல்லாமே.
ஆ
ஷர்ட் வந்து இது 1200 ரூபா.
இதா?
ஓ, இது 1200 ரூபா.
ஆ
இது 1500 ரூபா.
1500.
ஓ, 1500 ரூபா. இது 500 ரூபா.
பாப்கார்ன் டிஷர்ட் என்ன இல்லை டிஷர்ட்?
ஓ, அது 750.
ஆ
இது 750 விஸ்கோஸ் போட
பாருங்க, நல்ல நல்ல கலரில் இருக்குது பாருங்க. நியூ மாடல் உடுப்பு தான் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பாருங்க.
இது 500 ரூபா.
ஏ சோட் சோல் பாருங்க.
ஓ, 500 ரூபா.
சின்ன ஆக்கள் சோட்ஸ் எல்லாம் இது 500 ரூபாய் பாருங்க.
1000 ரூபாய்க்கு மூணு. இது மூணு.
1000 ரூபாய்க்கு மூணு. கிட்டத்தட்ட ஒன்று 330 ரூபா முடியுது பாருங்க. இந்த பாருங்க,
இது 500 ரூபா. ஷார்ட்ஸ் சைட்டா எல்லாம் 500 ரூபா.
500 ரூபா. அது கொஞ்சம் இப்போ வெயிலாகண்டே என்ன நம்மள ஒரு 12 13 வயது பிள்ளைகள் போடலாம் பாருங்க.
ஓ, இது அப்படியே 500 ரூபா தான்.
இதெல்லாம் 500 ரூபாயும் பாருங்க.
டிஷர்ட் ரெண்டு ஜாய் டிஷர்ட் இதுவும் 500 ரூபா.
ஆ
அடுத்தது இது அந்த பாப்கார்ன் போடுவா. இது பாப்கார்ன் போடுவா.
ஆ அந்த இருக்கு பாருங்க.
இது 500 அங்கேக்கு. அதுவும் 500 ரூபா.
இதெல்லாம் 500 ரூபாயும் பாருங்க.
ஓ, 500 ரூபா. எது எடுத்தாலும் 500.
பெரிய டிஷர்ட்லாம் 500 ரூபா பாருங்க.
அதுவும் 500 ரூபா. பெரிய செட்டும் 500.
பெரிய கண்ட எல்லாம் 500 தான் பாருங்க. எது எடுத்தாலும் ஷர்ட் 500 ரூபா தான் பாருங்க. டிஷர்ட் எல்லாம் பாருங்க.
இது 650 ரூபா. 600 ரூபா கொடுக்கிய.
650. ஆ ஆ
பாப்கார்ன் டிஷர்ட்
நல்ல துணி பாருங்க. இதெல்லாம் சும்மா மலிவாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் 500 ரூபாய் பாருங்க. பாப்கார்ன் டிஷர்ட் பாருங்க.
இது 500 ரூபா பாப்கார்ன். இது லார்ஜ், எக்ஸல், மீடியம் எல்லாமே. இது ஃபோவே. இது 500 ரூபா.
ஓ 500 ரூபா.
இதுவும் வேண்டிய சைஸ். இது எக்ஸல் வர எக்ஸ்எல்லேருந்து ஸ்மால் வர காட்டி மேய்க்கிறேன்.
எல்லா சைஸும் இருக்குது.
எல்லா சைஸும்
அது எங்களை பெரிய சைஸ் எல்லாமே இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த கடை எங்கே இருக்குன்னா பாருங்க, கடைசி தொங்கல் பாருங்க. போஸ்ட் ஆஃபீஸுக்கு நேராக கடைசி தொங்கல்ல மூன்றாவது நாள் அந்த கடை பாருங்க. இதில் பக்கத்தில் அந்த பிளாஸ்டிக் கடை இருக்குது பாருங்க. அதுக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது பாருங்க.
மிஸ் பண்ணாங்க எல்லாரும் வாங்க. மிஸ் பண்ண வேணாம், எல்லாரும் வாங்க கட்டாயமா கடைக்கு.
ஆ ஆ வணக்கம்.
எல்லாம் வணக்கம்.
ஓ, என்னென்ன உடுப்பு நீங்கள் ஆஃபர் போட்டிருக்கீங்களா இப்போ வருஷத்துக்கா?
வருஷத்துக்கு நான் ஆஃபர் போட்டுறேன். இந்த வருஷம் நான் வந்து எல்லா வருஷமும் நான் ஆஃபர் போட்டு கொண்டு தான் விற்கிறேன்.
ஆ ஆ
சரியா? டவுசர்லேருந்து சின்ன புள்ள ஐட்டத்துலேருந்து பெரிய ஒரு size, medium, XL, large, double XL.
ஆ பாப்பா உடுப்பு என்ன வேணும்?
பார்க்கலாம். இது வந்து ஸ்மால்டு.
ஆ, சின்ன ஆக்கள் என்ன இது?
இது வந்து நாங்கள் அடிக்கிற மெட்டீரியல், எங்களோட கம்பெனி நாங்கள் அடிக்கிறோம்.
ஆ
சரியா? மெட்டீரியல் இது நாங்கள் வந்து கடையில் ஹோல்சேல் கொடுக்குற பைசா தான் நாங்கள் விற்கிறோம். இது 500 துண்டு 500 ரூபா வரும்.
ஆ, என்ன 500 ரூபா ஒரு காஜிட்டு
கடையில் விற்கிறோன்னா 650 ரூபா, 700 ரூபா வரும் கடையில் விற்கிறேன்டா.
700 ரூபா போகும். ஆ
நாங்கள் இந்த விலையை கொடுக்குறோம். இது வந்து மீடியம்.
ஆ, ஓகே ஓகே.
இது சேம், எல்லாம் சேம் ப்ரைஸ் தான். இது எக்ஸல், இதெல்லாம் எக்ஸல்.
ஆ, எல்லாம் 500 ரூபாண்ணா.
எல்லாம் 500. என்ன எடுத்தாலும் 500 ரூபா தான். அடுத்த பாப்கார்ன் சோட்டி ஷேட்டி இருக்குது. இது வந்து இது நாங்கள் தான் அடிக்கிறோம், எங்களோட பிராண்ட் கம்பெனி நாங்கள் அடிக்கிறோம்.
ஆ
இது வந்து கடையில் 2000 ரூபா விற்பாங்க.
ஆ,
நாங்கள் வந்து 1500 ரூபா தான் கொடுக்குறோம்.
1500 ரூபா.
இதில் double XL, XL, medium, small எல்லா சைஸும் மீகி வந்தால் எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லா சைஸும் இருக்கு. அந்த வேறு.
அடுத்து வந்து இந்த ஷர்ட் வந்து இது வந்து இது வேறு ஷர்ட்.
ஆ
இது வந்து இதே ஸ்ட்ரெச், இது ஸ்ட்ரெச் இல்லை. அது இது வந்து பேண்ட் ஷர்ட்.
ஆ ஆ
இது வந்து ஸ்மால் சைஸ்லேருந்து இருக்குது. இது 500 ரூபா, எல்லாம் 500 ரூபா, போட்டு எல்லாம் 500.
என்ன விலை? எல்லாம் 500 ரூபா. பாருங்க, இதில் இருக்கிற முழு சோர்ஸும் 500 ரூபா பாருங்க. எல்லா சைஸும் பாருங்க. சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள்லேருந்து முழுக்க 500 ரூபா தான் பாருங்க. குமிஞ்சு கிடக்கு பாருங்க.
அடுத்த விஸ்கோஸ் ஷர்ட்டுக்கு அது 800 ரூபா போகிறேன்.
இது பாருங்க, இந்த ஷர்ட்டெல்லாம் 700 ரூபா, 750 ரூபாய் பாருங்க.
கடையில் நாங்கள் 1000 ரூபா விற்கிறோம், 800 ரூபா, 750 ரூபா.
இப்போ வந்த புது மாடல் பாருங்க.
பாருங்க அண்ணா, பாருங்க.
பாருங்க, இந்த அண்ணனோட உடுப்பு கடை எங்கே இருக்குண்டா, அந்த பிளாஸ்டிக் கடை இருக்குல்ல, பிளாஸ்டிக் கடைக்கு எதிராக இருக்குது பாருங்க. மற்ற இங்கால வந்தீங்கன்னா ஃபோன் கவர் போட்டிருக்கு பாருங்க. ஃபோன் கவருக்கு முன் கடை தான் இந்த கடை பாருங்க. வந்தீங்கன்னா அள்ளி கொண்டு போகலாம் பாருங்க.
ஷர்ட் 1200 ரூபா வரும் அண்ணா.
வேற இங்கால டொய்ஸ் வேல் இருக்கு பாருங்க.
வேண்டிய மாதிரி எடுங்க. அவர் மட்டும் நல்லா எடுத்து போட்டு போட்டு.
இங்கே பாருங்க, மழை குளிருக்கு ஏற்ற மாதிரி பாருங்க. ஜாக்கெட் வேல் இருக்கு பாருங்க. 1500 ரூபா பாருங்க. இதில் போட்டிருக்காங்க பாருங்க, ஜாக்கெட் வேல் பாருங்க. வேறு எங்கால நார்மல் டிஷர்ட் எல்லாமே இருக்குது பாருங்க. 500 ரூபா பாருங்க. இந்த இதெல்லாம் 500 ரூபாய் பாருங்க. அந்த எங்காலெல்லாம் 600 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்க. ஜாக்கெட் வேல் பாருங்க. இந்த அப்புறம் ஜாக்கெட் வேல் போட்டிருக்காங்க பாருங்க. 600 500 ரூபாய்க்காண்டு பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க, ஃபுல்லாக பார்க்க. இங்கே பாருங்க, ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. ஷோர்ட்ஸ் ஜீன்ஸ் வேல் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 1000 ரூபா பாருங்க. இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் பாருங்க.
அது எங்கால போட்டம் ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பொக்கெட் வச்சது இதெல்லாம் 1000 பாருங்க. 1000 1500 கண்டு எல்லா விலையிலையும் இருக்குது பாருங்க. சனம் வந்து அள்ளி கொண்டு நிற்கிது பாருங்க. அப்படி இங்கால பார்த்தா மெக்சியல் இருக்குது பாருங்க. அது எங்கால செருப்பு ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. செருப்பு மற்றது இங்கால லேடிஸின் உடுப்பெல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்கால ஃபேன்சி ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இதுக்குள்ள ஃபுல்லாக ரெயின்போத்தில் ஐட்டங்கள், ரேடியோவல், பேட்டரிகள் பாருங்க, லைட் ஐட்டங்கள் அதெல்லாம் இருக்குது பாருங்க இதுக்குள்ளே. இங்கால வந்து மலை கோட்டுகள் இருக்குது பாருங்க. மலை கோட்டு உடுப்பெல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்கால துணி ஐட்டங்கள் இப்போ தான் கடைகள் போடுறாங்க. இன்னும் முழு கடையும் வேற இல்லை. அது எங்காலையும் துணி கடையெல்லாம் இருக்குது பாருங்க. சோட்ஸுகள் துணிகள் இருக்குது பாருங்க. இங்கே அக்தர்கள் இருக்குது பாருங்க. இந்த அக்தர் மாதிரி சானிடைசர்கள் இருக்குது பாருங்க. இப்போதான் கடையில் போட்டு கொண்டிருக்காங்க பாருங்க. அது எங்களை சின்ன உடுப்புகள் இருக்குது பாருங்க. இந்தியாவில எல்லாம் பாருங்க. மற்ற துணிகள் இருக்குது பாருங்க. கூட துணியெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. இதில் பாருங்க சின்ன டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் 500 ரூபாய் பாருங்க. நல்லா இருக்குது பாருங்க. பார்க்க பாருங்க, நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதில் கால் மிதி எல்லாம் இருக்குது பாருங்க. கால் மிதி 150 ரூபா 200 ரூபா விலைக்கு இருக்குது பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க, வீரசிங்கம் கோளுக்கு முன்னுக்கு சிரம ஜனம் நிற்கிது பாருங்க. ஏனென்றால் அதுலேயே 30 ரூபாய்க்கு கொண்டு இருக்கு பாருங்க இந்தியன் செலெக்ஷனால. வேறு எங்கெல்லாம் துணியெல்லாம் இருக்குது பாருங்க. எங்கால எல்லாம் வேறு இதில் சோளம் எல்லாம் வச்சு விற்கிறாங்க பாருங்க. நல்ல சனம் நிற்கிது பாருங்க. இன்றைக்கே நல்ல சனம் பண்ணா அப்போ நாளைக்கு நாளண்டே வேறு சனம் கிட்ட என்ன சும்மா ஜனம் பெறும் பாருங்க.